அதனால் வியூவர்ஸ் எல்லாம் லைக் போட்டு போங்க. சரி சரி, நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்குலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. வில்வம் எங்கேன்னு இவ்வளோகான தேடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அருகில் இருக்க சிவன் கோயிலில் போய் கும்பிட்டாலே போதும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகணுன்னு இல்லை. யாருக்கும் கல்யாணம் வரணுமா? மதுரையில் இருக்கிறவங்க, மதுரை யாருனாலும் சரி, மதுரை மீனாட்சி அம்மனை உன் கழுத்து நிறைய மாலை வாங்கி போடுதேன், என் பிள்ளை கழுத்துக்கு மாலை கொடுன்னு வேண்டி அம்மனுக்கும் சாமிக்கும் கொண்டு மாலை சாத்துனீங்கன்னா கல்யாணம் வந்துடும். அப்படியா? சிவபக்தனா? ஆனால் பேர் ராகவன். உங்கள் பேர் ராகவன், ஆனால் உங்களுக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில் மண். உங்களுக்காக ஒரு சிவன் பாடல் சொல்கிறேன். குனித்த புருவமும் கோவை செவ்வாயிற் குமிழ்ச்சிரி பூ பனித்த சடையும் பவளம் போல் பால் வெந்நீரும் இனித்த முடனெடுத்த போர் பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியோ வேண்டுவதோயம் மாநிலத்தே. மனித பிறவியும் வேண்டுவதோயம் மாநிலத்தே. இது தேவார பாடல், திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடினது. குனித்த புருவத்தையும் கொவ்வை செவ்வாயும் பனித்த சடையும் பவளம் போல் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் பார்த்தாச்சுன்னா இந்த பிறவி வேணுமான்னு கேட்காரு நாவுக்கரசு சுவாமிகள். இது இந்த தளபதி படத்தில் பாடுவாங்க, அந்த ராகத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன். எப்பவும் எல்லா பூஜையிலையும் ஒரு தேவார பாடல் கண்டிப்பாக பாடணும். பாடினால்தான் அந்த பூஜை நிறைவுறும், சிறப்பு பெறும். தேவாரம் பாடுற இடத்துல மகாலட்சுமி வந்துடுவாள். அந்த வீட்டில் வறுமை இருக்காது. ஏன்? மகாலட்சுமி யார்? சிவனுடைய சகோதரி.
அண்ணனை புகழ்ந்து பாடுற இடத்துக்கு தங்கச்சி வருவாள்ல, அப்போ நமக்கு கஷ்டம் இல்லை. அதனால தேவாரம் கண்டிப்பாக பாடணும். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பூஜை நடக்கும். கடைசியில் லிங்காஷ்டகம் சொல்லி முடிப்பாங்க. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. ஓ, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. சுகவனேஸ்வரர் சுகபிரம்ம ரிஷி கும்பிட்ட இடம்னு நினைக்கிறேன். அதான் சுகவனேஸ்வரர்னு பேர் வந்திருக்கு. சுகபிரம்ம ரிஷி வந்து வியாசருடைய மகன். ஜனக மகாரா அவர் சுகபிரம்ம ரிஷி வந்து பிரம்ம ரிஷி. பிரம்ம ரிஷிகளில் ஒருத்தர் சுகபிரம்மர். ஜனகர், சுகபிரம்மர், வியாசர் இவங்கெல்லாம் பிரம்ம ரிஷிகள். அதாவது பிரம்மத்தை பார்த்தவர்கள். ரொம்ப நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு அந்த சுகவனேஸ்வரரை பார்த்த மாதிரியே சந்தோஷமாக இருக்குது. நான் கரூர் சித்தர் சித்தியான இடத்த பசுபதிநாதர் கோயிலுக்கு கும்பிட்ருக்கேன். கரூரில் எங்கள் சகோதரர் வேலை பார்த்தாங்க. அப்போ அங்கே போயிருந்தப்போ அந்த கரூர் சித்தர் கோயில் போனோம். அங்கே தான் கரூரார் வந்து சமாதியான இடம். லிங்கத்தில் அப்படியே ஐக்கியமாயிட்டார். பசுபதிநாதர் கோயில்.